இந்த சோகமான நிலவரத்தை ஏற்படுத்திய விக்டர் அருள்தாசினுடைய மரணமும் அது அவரோடு இணைந்து சாவை தழுவி கொண்ட திருவழி அவர்களுடைய மரணமும் மேலும் எங்களுக்கு ஒரு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது சுத்தத்திலே செல் விழுந்த போது தன்னுடைய கால் கால் உட்பட்ட பகுதிகளிலே இடுப்புக்கு கீழாக படுகாயம் அடைந்திருந்த விக்டர் என்ற அந்த மாணவியை திருவிழி என்ற மாணவி காதலித்திருந்தார். அந்த மாணவனுக்கு இடுப்புக்கு கீழாக எதிர்வரும் காலத்தில் இயங்காமல் போவதற்குரிய அச்ச நிலைமை இருந்ததை வைத்தியர்கள் அறிவித்த வேளையிலேயே அந்த மாணவி மாணவனும் மாணவியுமாக இந்த உலகத்தில் வாழ்வதில் அர்த்தமில்லை என்றும் தங்களுடைய உள்காயங்களினுடைய பாதிப்பாலையும் இந்த முடிவுக்கு வந்து இறந்திருந்தார்கள். இது பல்கலைக்கழக சமூகத்திலே பல்கலைக்கழக மாணவர்களிடையே கடுமையான சோகத்தை ஏற்படுத்தி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே இந்த உள்காயங்களை எப்படி ஆற்றுவது அல்லது இவற்றுக்கு நாங்கள் எதை செய்ய முடியும் என்ற என்ற கேள்விகளும் சிக்கல்களும் நமக்கு இருக்கின்றன. உண்மையிலே அப்படியான ஒரு சோகத்தோடும் கேள்விகளோடும் துயரத்தோடும் பல்கலைக்கழகம் இன்று இருக்கின்றது. நான் இந்த இடத்துல ஒரு விடயத்தை குறிப்பிட வேண்டும். அதாவது நாங்கள் இன்றைய தினம் ஒரு மாபெரும் ஒரு யுத்தம் நடந்திருக்கின்றது, ஒரு இனஅழிப்பு போர் நடைபெற்றிருக்கிறது. அதன் பின்னர் ஏற்படுத்த வேண்டிய மனிதாபிமானம் சார்ந்த பணிகள், உள்ளத்தை ஆற்றுப்படுத்துகின்ற பணிகளில் உலகம், அரசு அல்லது எங்களால் எதை செய்ய முடிகிறது என்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. இந்த விக்டர் அருள்தாஸ் மற்றும் இந்த திருவிழியாகிய மாணவர்களை முதல் முதலில் அவர்கள் வவுனியா தடுப்பு முகாமிலே இருந்து அழைத்து வரப்பட்டிருந்தார்கள். கைதடி தடுப்பு முகாமிலே மீண்டும் சில ஒரு இருபது நாட்கள் வரை தடுத்து வைக்கப்பட்டிருந்த பொழுது நான் அவர்களை சந்தித்திருந்தேன். அந்த மாணவர்கள் அவ்வாறு கட்டம் கட்டமாக ஒவ்வொரு இடங்களிலே, அதாவது சரியான ஒரு காயத்தோடும் சரியான ஒரு வேதனையோடும் அந்த மாணவன் மீளவும் அடுத்த தடுப்பு முகாமிலேயே இருபது நாட்கள் தடுத்து வைக்கப்படும். அப்படியான திரும்பவும் திரும்பவும் அவர்களை காயப்படுத்துகின்ற ஒரு சூழ்நிலையோடு தான் இவர்கள் கொண்டு வரப்பட்டார்கள். நீங்கள் ஏற்கனவே அந்த அகதி மாணவன் என்பது போல இன்று அவர்களுக்கு படிந்திருக்கும் ஒரு பெயர் என்பது Vanni அகதி மாணவன், Vanni ஐடிபி students என்று அந்த மாணவர்கள் அடையாளப்படுத்தப்படுவார்கள். அப்படியான ஒரு நிலைமை இருக்கிறது. ஆகவே இந்த சோகம் என்பது தொடர்ந்தும் தொடர்ந்தும் அவர்களை காயப்படுத்துகின்ற ஒரு சோகமாகத்தான் அமைந்திருக்கிறது. இந்த கட்டத்திலே நீங்கள் குறிப்பிடுவது போல நாங்கள் அடுத்து என்ன செய்ய போகின்றோம் என்ற ஒரு நிலைமை வந்து இருக்கிறது. அதாவது விக்டர் அருள்தாஸ் மாதிரியான பல்வேறு மாணவர்கள் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது காலிலே பாதிப்படைந்த மாணவர்கள், உடலிலே பாதிப்படைந்த மாணவர்கள், படுகாய மாணவர்கள், மனநிலை பாதிக்கப்பட்ட மாணவர்கள், இவ்வாறு பல விதமாக பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்கின்றார்கள். உண்மையிலே அவர்களை சரியான நிவாரணம் அளிக்கப்பட்டு, அதாவது உள உடல் நிவாரணம் அளிக்கப்பட்டு அவர்களை அடுத்த கட்டத்தை கொண்டு செல்வது என்பதுதான் செல்வதிலேதான் உண்மையில உண்மையான சமூக வளர்ச்சி என்பது தங்கியிருக்கிறது.
ம் ஆம்
தவிரவும் இந்த மாணவர்கள் யுத்தத்திலே இழந்து போன விடயங்கள் என்பது உண்மையிலே நீங்கள் அறிந்தால் அல்லது நம்மளுடைய உறவுகள் அறிந்தால் மிக சோகமாக இருக்கும். அதாவது திருவெளி என்ற மாணவி யுத்தத்திலே தன்னுடைய சகோதரர்களை இழந்திருக்கிறார், போராளிகளாக இருந்து இழந்திருக்கிறார், யுத்த களங்களிலே வரும் வழியிலே தொலைத்திருக்கிறார். அதே மாதிரி விக்டர் அருள்தாஸ் என்பவர் அவர் ஒருவர் தான் அவருடைய குடும்பத்திலே மிஞ்சி இருந்த மாணவன். ஏனைய சகோதரர்களை உறவுகளை அவர் யுத்தத்தில் இழந்திருந்தார். அப்படியான சூழ்நிலையிலே தான் இவர்களுடைய இந்த வாழ்வும் இவர்களுடைய சூழலும் அமைந்திருக்கிறது.
ஆம் தீபச்செல்வன், என்ன என்னவென்றால் அதாவது நடந்தவை நடந்தவைதான். அதாவது அந்த நடந்தவையை நாங்கள் இனி அதிலேருந்து அவ அல்லது அவற்றை எவ்வாறு அவற்றிலிருந்து மீள்வது என்பதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். இவர்கள் செய்வார்கள் அவர்கள் செய்வார்கள் என்று கூறுவதை விட இந்த சமூகத்தை மீட்டெடுப்பதற்கான பணியிலே பொதுவான அமைப்புகளும் சமூக அமைப்புகளும் பல்கலைக்கழக சமூகமும் இணைந்து திட்டங்களை வகுத்து அவ்வாறு நீங்கள் ஏற்படுத்துகின்ற முயற்சிகளுக்கு எங்களை பொறுத்தவரையில் ஊடகம் என்ற வகையில் எங்களுடைய இணையமோ அல்லது வானொலியோ அல்லது அச்சு ஊடகமாக வெளிவருகின்ற எங்களுடைய சஞ்சிகையோ உங்களுக்கு பூரண ஒத்துழைப்புகளை நாங்கள் வழங்க தயாராக இருக்கிறோம். அந்த ஊடகங்களிலே செய்திகளை வெளிக்கொண்டு வருவது மட்டுமல்லாமல் உங்களோடு இவ்வாறான பொது வேலை வேலைகளில் இணைந்து செய்வதற்கு கூட நாங்கள் எங்களாலான உதவிகளை செய்வதற்கு தயாராக தயாராக இருக்கிறோம். அந்த வகையிலே நீங்கள் அவ்வாறான முயற்சிகளை ஏன் மேற்கொள்ளக்கூடாது?
நிச்சயமாக அவ்வாறான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டியவையாக இருக்கின்றன. அதாவது இந்த அரசியல் வாதிகள் அல்லது அரசாங்கத்தினராக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, உண்மையிலே இவர்கள் எங்களுடைய மாணவர்களுடைய இந்த உள ரீதியான அல்லது அவர்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதற்கான பணியை எந்த அளவுக்கு நேர்மையாக செய்திருக்கிறார்கள் அல்லது பார்த்திருக்கிறார்கள் என்பது உண்மையிலே கேள்விக்குறியான விடயம். அதனால்தான் இந்த அளவா இப்படியான தோல்வியான நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றன என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலே இந்த விடயத்திலே புலம்பெயர் ஆஹ் உறவுகள் கூடுதலான உதவிகளை நிச்சயமாக செய்ய வேண்டும். அதாவது
நீங்கள் இப்போதைய உங்களுடைய தலைவர் செயலாளரோடு நீங்களும் முன்னைய செயலாளர் என்ற வகையில் யுத்த காலத்திலே பல்கலைக்கழகத்திலே முக்கிய பொறுப்பை வகித்த என்ற வகையில் கூடுதலாக இந்த சமூகத்தின் வலியை வலிகளை நீங்களும் புரிந்திருக்கிறீர்கள். ஏனென்றால் உங்களுடைய குடும்பமும் Vanni தடுப்பு முகாமிலே இன்னும் இருப்பதாக நான் அறிகிறேன். எனவே அந்த வலியை நீங்கள் முழுமையாக உணர்ந்தவர் என்ற வகையில் கூடுதலாக இந்த விடயங்களை அரசியல் மயப்படுத்தாமல் சமூக ரீதியாக, ஏனென்றால் ஒவ்வொரு தேர்தல் காலங்களிலும் வருவார்கள் போவார்கள், பல வாக்குறுதிகளை அள்ளி வீசுவார்கள். ஆனால் அவையெல்லாம் எவ்வளத்துக்கு நடைமுறை ரீதியாக யதார்த்தத்தில் பயனளிக்கும் என்பதை எனக்கு புரியவில்லை. எனவே இவற்றை அரசியல் மயப்படுத்தாமல் சமூக ரீதியாக சிந்தித்து எவ்வாறு இந்த இந்த விடயங்களிலிருந்து நாங்கள் மீண்டெழுவோம், மீண்டும் நம்பிக்கையுடன் வாழ்வோம் என்ற விடயத்துக்கு செல்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டால் எங்களால் முயன்ற உதவிகளை நாங்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிடப்பட்ட அந்த விடயங்களை முன்னெடுக்க முடியும் என்று நான் கருதுகிறேன். அந்த விடயங்களை நாங்கள் நன்கு திட்டமிட்டு மிக விரைவிலேயே செய்ய முடியும். அது தொடர்பாக நாங்கள் தொடர்ந்து ஜிடிஎன் ஜிடிபிசி வானொலிக்கு அந்த தகவல்களை தர முடியும். அதேவேளை இன்று இந்த மாணவர்களுடைய இறுதி நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த அந்த வகையில் முதலாவதாக விக்டர் அருள்தாசினுடைய வீட்டில் அவருடைய மரண இறுதி நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அங்கிருந்து நீங்கள் தற்பொழுதைய தற்போதைய மாணவர் ஒன்றிய தலைவர் ஹரிகரனோடு பேச முடியும். பின்னர் நாங்கள் மட்டக்களப்பிலிருந்து திருவள்ளியினுடைய மரண நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கின்றோம். அந்த அந்த அங்கிருந்து நீங்கள் அங்கே அங்கத்திய நிலவரங்கள், அந்த சோக நிலவரங்களை தற்போதைய மாணவர் ஒன்றிய செயலாளர் ஸ்ரீரங்கனோடு பேசி அறிந்து கொள்ள முடியும்.
இப்பொழுது யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் செயலாளர் ஸ்ரீரங்கன் இருக்கிறார். வணக்கம் ஸ்ரீரங்கன்.
வணக்கம். இப்ப நாங்க வந்து அந்த இறந்த எங்கட மாணவியின் இறுதிக்கிரியைக்காக அவன் உடலை எடுத்துக்கொண்டு அந்த ஊரான மட்டக்களப்புக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ
இந்த இந்த இறப்பு வந்து இந்த ரெண்டு பேர்ட்ட இறப்பும் வந்து ஒரு இது தனிநபர்கள் பாதிப்பு சம்பந்தமா மட்டும் இந்த நாங்க கருத இல்லை. இந்த இந்த இறப்பு வந்து இந்த போரின் சுவடுகளும் அதன் எச்சங்களும் எங்களுக்கு தந்துக்கிற விளைவுகளாக தான் பார்க்கிறோம். ஹீரோசிமா நாகசாகில ஏற்பட்ட அழிவின் பின்னால் நடந்த உயிரியல் தாக்கங்களை போல எங்கட யுத்தத்தின் பிறகு எங்களுக்கு வந்த உளவியல் ரீதியான தாக்கங்கள் பிரதிபலிப்புகளாக தான் நாங்க இந்த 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 ரெண்டு இந்த ரெண்டு மாணவர்கள் இறப்பையும் பார்த்துக் கொள்றோம். அனைத்து மாணவர்களையும் வந்து பெரிய அதிர்ச்சியில உள்ளாகி இருக்கு. என்னன்னு சொன்னா இதே போல நிறைய மாணவர்கள் மாணவர்கள் வந்து இதே வகையில பாதிப்புக்குள்ளாகி எங்களோட இப்ப படிச்சு கொண்டிருக்காங்க. இதை விட மோசமாக பாதிக்கப்பட்ட நிலையோட படிச்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நாங்க என்ன மாதிரியான வழிகளை செய்ய போறோம் எங்களுக்கு முன்னாடி இருக்கிற கேள்வியா இருக்கு.
ஓ நீங்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து மட்டக்களப்புக்கு இப்ப புறப்பட்டிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இப்ப இந்த மாணவியினுடைய இறுதிக்கிரியைகள் இப்ப நடக்க போகுது.
ஆமா, நாங்க இப்ப யாழ்ப்பாணத்துல மட்டக்களப்பு போய் கொண்டிருக்கோம். இப்ப
ஓ மாணவனுடைய இறுதிக்கிரியைகள் முடிஞ்சதோ அது என்ன மாதிரி, அதாவது விக்டர் அருள்தாசனுடைய
மாணவர் ஒன்றிய
மாணவர் மாணவர் அதாவது இவ இவருடன் மரணித்த இவரது காதலருடைய இறுதிக்கிரியைகள் முடிவடைந்து விட்டதோ?
ஓ அந்த மாணவன் இறுதிக்கிரியை வந்து இன்றைக்கு நடக்க இப்ப நடக்க போகுது. மாணவன் இறுதிக்கிரியை இன்றைக்கு நடக்க போகுது. ஏன்னா உடலை கிணறு வச்சுக்க முடியாத காரணத்தால இறுதிக்கிரியை இப்ப நடக்க போகுது. அந்த மாணவன் இறுதிக்கிரியை தான் நாங்க போய் கொண்டிருக்கிறோம். அந்த இறுதிக்கிரியை வந்து பெரும்பாலும் நாளைக்கு மதியத்துக்கு இடையில நடந்து முடிஞ்சிடும்.
சரி, நன்றி ஸ்ரீரங்கன், நன்றி.
நன்றி நன்றி.